Kodaikanal போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த 3 முருகர் கோயிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த 3 முருகர் கோயிலுக்கு எப்படி போகணும், எங்கெங்கே இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன்.
முதல் கோயிலாக
kuriniji Andavar Murugar temple பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா Kodaikanal லேக்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஒரு ஆங்கிலேய பெண்மணி தான் இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற குறிஞ்சி மலரோட மரம் தான் இந்த கோயிலோட தலவிருட்சம்.
இந்த கோயில்.
பார்த்தீங்கன்னா காலையில 6:30 மணிலேருந்து நைட்டு ஒரு 7:30 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. நீங்கள் காலையில போயிட்டீங்க அப்படின்னா கூட்டமே இல்லாமல் இந்த முருகர் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். Kodaikanal லேக் பக்கத்தில் இருக்கிறதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. குறிஞ்சி ஆண்டவர் கோயிலில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து வில்பட்டு முருகர் கோயிலுக்கு வந்துருங்க. இந்த கோயில் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலிருந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். இந்த கோயிலுக்கு வர பாதையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வில்பட்டு முருகர் கோயில் வந்து வெற்றி வேலப்பர் முருகர் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் 4000 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்காங்க. முருகர் மாம்பழத்துக்காக கோச்சிட்டு இந்த இடத்துக்கு தான் வந்திருக்காரு. இங்க சிவன் முருகரை சமாதானப்படுத்ததா ஒரு புராண கதையும் இருக்கு. உலகத்திலேயே இந்த கோயில்ல மட்டும்தாங்க சிவனும் முருகரும் ஒரே கருவறையில இருக்காங்க. இந்த வெற்றி வேலப்பர் முருகர் கோயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு காலையில 10 மணிக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா சுத்தி பனிமூட்டத்தோட இந்த முருகர் ரொம்ப அழகா காட்சி கொடுப்பாரு. இந்த கோயில் சுத்தி வயல்வெளிக்கு நடுவுல இருக்குங்க. உங்களால poombarai மன்னவனூர்ல போக முடியலன்னா இந்த வில்பட்டு முருகர் கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உலகத்திலேயே இவ்வளோ அழகான ஒரு கோயிலை இந்த Kodaikanal ல தாங்க நான் பார்த்தேன். பழமை மாறாம இன்னும் அவ்வளோ அழகா அப்படியே இருக்காரு. இங்க இருக்க முருகரும் சிரிச்ச முகத்தோட அவ்வளோ அழகா இருப்பாரு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம Kodaikanal போனீங்கன்னா போய் பாருங்க. இந்த வெற்றி வேலப்பர் உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றுவாரு. அடுத்ததா poombarai யில இருக்க குழந்தை வேலப்பரை பார்க்க போகலாம். இந்த கோயிலை நாங்கள் டே 2 தான் போனோம். ஏன்னா poombarai, மன்னவனூர், பூண்டி அப்படியே எல்லாமே ஒரே வழியில பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இந்த கோயிலை நாங்கள் டே 2 ட்ரிப்ல தான் பார்த்தோம். இந்த poombarai முருகர் கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த poombarai முருகர் கோயிலுக்கு வந்து நம்ம நினைச்சா போக முடியாது. அங்கே இருக்க முருகர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. இந்த குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு ஒரு மிகப்பெரிய புராண கதை இருக்குங்க. போகர் பழனியில செஞ்ச அதே நவபாஷண சிலை மாதிரியே இந்த இடத்துலயே ஒரு சிலை செய்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த முருகர் சிலைக்கு பக்கத்திலேயே அருணகிரிநாதருக்கும் ஒரு சிலை இருக்குங்க. இந்த முருகருக்கு குழந்தை வேலப்பர்னு பேர் வச்சது அருணகிரிநாதர் தான். இந்த கோயிலுக்கு அருணகிரிநாதர் ஒரு முறை வந்தபோது அங்க இருக்க கல்யாண மண்டபத்துல படுத்து உறங்கியிருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு அரக்கி வந்து அருணகிரிநாதரை கொல்ல முயன்றிருக்காங்க. அப்ப முருகர் குழந்தை ரூபத்துல வந்து அருணகிரிநாதரை காப்பாத்திருக்காங்க. இதனால அருணகிரிநாதர் குழந்தைக்கு குழந்தை வேலப்பர், முருகருக்கு குழந்தை வேலப்பர்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா பழனிக்கு நேர் எதிராக இருக்குங்க. இந்த கோயிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மரம் தான். இந்த கோயிலில் தை அல்லது மாசி மாதம் 10 நாள் தேர் திருவிழா நடைபெறுதுங்க. Kodaikanal வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களோட குறையெல்லாம் அவர் நிவர்த்தி பண்ணுவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.